என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். நாலுபேர் நாலு விதமாக. இது வாழ்க்கையில் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுறது. நாலு பேர் நாலு விதமாக பேசுவா, நாலு பேர் நாலு விதமாக பேசுவா. யார் இந்த நாலு பேர்? உன்னுடைய எண்ணம், உன்னுடைய புத்தி, உன்னுடைய செயல், உன்னுடைய செயல்பாடு. எண்ணம் புத்தியும் ஒழுங்காக இருந்தால் செயல் செயல்பாடு ஒழுங்காக இருக்கும். செயல் செயல்பாடு ஒழுங்காக இருக்கணும்னா எண்ணம் புத்தி ஒழுங்காக இருக்கணும். அப்படி எடுத்துக்கலாம். சதுர்வேத புருஷன், நாலு யுகம், நாலு வேதம். அதனால் வேதத்துக்கு அதிபதியாக, வேதத்தையே ஆகாரமாக, வேதமே சரீரமாக கொண்ட பரம்பொருளே, நீ தெய்வமா, நீ கல், உனக்கு கண் இல்லை. அந்த யுகத்திலேயே ராவணன் இருந்தான், கம்சன் இருந்தான், சிசுபாலன். நாலு பேர் நாலு விதமாக கண்ணன் பேசினான். ஆனால் கண்ணனை பற்றி கவலைப்படல. என்னுடைய குறிக்கோள், என்னுடைய அவதாரத்தின் மகிமை, நான் என்ன செய்ய வேண்டும் நான் என்பதை நான் அறிவேன் என்பதை நாலு பேருக்கு தெளியும்படி, தெரியும்படி, தெரிந்து கொள்ளும்படி நடந்து நடத்தி காட்டினான் ஸ்ரீமன் நாராயணன். அதனால் உங்களுடைய வாழ்க்கை நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறா, பேசுகிறா, பேசி போட்டோம். ஏன்னா நாலு பேர் நாலு பேர் பேசுகிறது தான் வேலை. அவள் குடும்பத்தை 40 பேர், 400 பேர், 4000 பேர் சொல்லிட்டு இருப்பா. நம்மளுக்கே நாலு பேரோட போகிறது என்ன பியூட்டினா, நாலு பேர் உங்களுடைய பாவத்தை நாலு பேரும் சரிசமமாக பங்கெடுக்கிறா. இதுதான் நியதி, இதுதான் தர்மம், இதுதான் இந்து மதத்தின் அடிப்படை கொள்கை, அடிப்படையான வார்த்தைகள். அதனால் நம்ம தர்மத்தில் விட்டு நம்ம பெற வேண்டாம், தர்மத்தையும் வழி விட்டு செல்ல வேண்டாம். இதுக்கோசம் நாலு பேர் நாலு விதமாக சொல்கிறான்னு பயப்பட வேண்டாம். நம்ம மனசு என்ன தோன்றதோ, நம்ம மனசு என்ன சரின்னு படுறதோ செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். நாலு பேர் நாலு விதமாக பேசிகிட்டே இருக்கட்டும். இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசிட்டு நாலு கையை இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்திப்போம், பலனடைவோம். ஓம் நமோ வெங்கடேசாய நமக. ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.